அனைவருக்கும் வணக்கம். UG Tamil lesson. அதுல நம்ம இன்னைக்கு செமஸ்டர் 4ல இருக்கிற பழந்தமிழருடைய கட்டுமான தொழில்நுட்பம் என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இதை குறிப்பு சட்டகத்தின் வழியா உங்களுக்கு நான் விளக்க இருக்கேன். இதுல என்னென்ன தலைப்புகள்லாம் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்டுமான தொழில்நுட்பம்னா என்ன, பழங்காலத்துல மக்களுடைய இருப்பிடம் என்னவா இருந்தது, அந்த குடியிருப்புகளுடைய வகைகள் என்னென்ன இருந்தது, தொழில்நுட்பத்தினுடைய பல நிலைகள் என்னென்ன, அவங்க செம்பை எப்படி பயன்படுத்தினாங்க, அந்த செம்பை உருக்கி எப்படியெல்லாம் கோட்டை எழுப்புகின்ற தொழில்நுட்பத்தை அவங்க அறிந்து வைத்திருந்தாங்க, இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீர் மேலாண்மை தொழில்நுட்பத்துக்கு என்னென்ன அணைகள், நீர்நிலைகளை எல்லாம் எப்படி உருவாக்கினார்கள், இதை பத்தி எல்லாம் தான் நம்ம முழுமையா பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப காணொலிக்குள்ள போலாம். நம்ம முதல்ல கட்டுமான தொழில்நுட்பம்னா என்ன அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். கட்டுமான பணிகளை செய்யறதுக்கு பயன்படுகின்ற கருவிகள், இயந்திரங்கள், மென்பொருள்கள் மற்றும் புதுமையான முறைகளை அவற்றை எவ்வாறெல்லாம் தொகுக்கின்றன, இந்த அடிப்படையில நம்ம பார்க்கறது தான் இந்த கட்டுமானம் அப்படிங்கிறது. அப்போ பழங்கால மக்களுடைய கட்டுமான தொழில்நுட்பத்தை நம்ம குறிப்பா எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்டிடக்கலைகள் மூலமாக, சங்க இலக்கியங்களின் வாயிலாக, தொல்லியல் ஆய்வுகள் நம்ம பாத்தீங்கன்னா கீழடியிலிருந்து, ஆதிச்சநல்லூர்ல இருந்து, அரிக்கமேடுல இருந்து இங்கெல்லாம் ஆய்வுகள் மேற்கொள்றாங்க இல்லையா, அதன் மூலமாக நம்மளால அறிந்து கொள்ள முடிகின்றது. இதுல நம்ம என்னெல்லாம் பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாடங்கள் இருக்கின்றது, 7 நிலை மாடங்கள் இருக்கின்றது, 7 வகையான மாடங்கள்லாம் இருந்திருக்கு, சுடுமண் குழாய்களை பயன்படுத்தியிருக்காங்க, உரை கிணறுகள் பயன்படுத்தியிருக்காங்க, செங்கற்கள், மண்பாண்டங்கள், இந்த மாதிரி பல நுட்பங்களை பயன்படுத்தி அந்த காலத்துல எப்படியெல்லாம் கட்டுமான தொழில்நுட்பம் இருந்தது அப்படிங்கறதான் நம்ம அறிந்து கொள்ள போறோம். இப்போ அடுத்ததா அந்த கால மக்கள், பழங்கால மக்கள் எங்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலை குகைகள்ல தான் முதல்ல அவர்களுடைய இருப்பிடங்களானது இருந்தது. பிறகு மனிதன் பாத்தீங்கன்னா மரப்பொந்துகள்ல வாழ தொடங்கினான். இந்த மாதிரி அவனுடைய இருப்பிடங்களானது இருக்க தொடங்கியது. அதன் பிறகு அவனுடைய தொழில்நுட்ப அறிவானது வளர தொடங்கியது. அதன் பிறகு அவன் என்ன பண்ணான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் இயற்கை சீற்றங்கள்ல இருந்து தன்னை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைச்சான். அதனால அவன் ஊர்களை உருவாக்கினான். அந்த ஊர்களை கூட உருவாக்கும் போது மண்ணோட தன்மை, சுற்றுச்சூழல், தொழில் சார்ந்த நிலங்கள், இயற்கை சீற்றங்கள்ல இருந்து பாதுகாக்கிறதுக்காக அவன் உருவாக்கினதான் எதுவா இருந்தது அப்படின்னா, அந்த ஊர்கள் அப்படின்னு சொல்லும் போது கூட அந்த ஊர்களை சிற்றூர்களா உருவாக்கினான், பெரிய ஊர்கள் பேரூர்களாக உருவாக்கினான். அந்த ஊர்கள்ல மனிதன் குடியிருக்க ஆரம்பிச்சான். அந்த குடியிருப்பினுடைய வகைகள் எவ்வாறுலாம் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திணை சாராத குடியிருப்புகளாக இருந்தது, வயல்வெளி குடியிருப்புகளாக இருந்தது, பேரூர் அல்லது நகர குடியிருப்பு என்ற வகையில நம்ம இதை வகைப்படுத்தலாம். முதல்ல நம்ம திணை சாராத குடியிருப்புனா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திட்டமிட்ட கட்டிட அமைப்பு அப்படிங்கிறது அதுக்கு இருக்காது. அப்போ அந்த நிலப்பகுதியில என்னென்ன பொருள்கள்லாம் கிடைக்கிறதோ அதை கொண்டு அவங்க வாழறதுக்கான அந்த இடங்களை அவங்க உருவாக்கிப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவங்க வயல்வெளிகள்ல வாழறாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு அந்த வைக்கோல் போர் அப்படிங்கிறது கிடைக்கும். கரும்பிற்கு மேல பாத்தீங்கன்னா தோகைகள் இருக்கும் இல்லைங்களா? அதை கொண்டு அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய இருப்பிட வசதிகளை உருவாக்கிக்கிட்டாங்க. இந்த மாதிரி உருவாக்கினதை தான் வந்து திணை சாராத குடியிருப்பு அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ அடுத்தது சிற்றூர் குடியிருப்பு மற்றும் நகர குடியிருப்பு. இதுல என்ன பண்ணாங்க அப்படின்னா, திட்டமிட்டு தொழில்நுட்பத்தோடு உருவாக்கப்பட்டதுதான் இந்த நகர குடியிருப்பு மற்றும் இந்த சிற்றூர் குடியிருப்பு அப்படின்னு சொல்றது. இதுக்கான சான்றுகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து திட்டமிட்டு அமைச்ச வீடுகளாகட்டும், அரண்மனைகளாகட்டும், மிகப்பெரிய மதில்களாகட்டும், இதெல்லாம் வந்து அவங்க திட்டமிட்டு தான் உருவாக்கினாங்க. எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக மிக சிறந்த அரண்மனைகளை அவங்க உருவாக்கினாங்க. மதில்கள், சுவர்கள் பார்த்தீங்கன்னா மிக உயர்ந்ததா இருந்தது. வேற யாரும் எகிரி குதிச்சு உள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, தன்னை வந்து பாதுகாத்து கொள்வதற்காக திட்டமிட்டு உருவாக்கியதாக இருந்தது. இதனுடைய தொடர்ச்சியை நான் அடுத்த காணொளியில சொல்றேன். நன்றி.